நான் என்ன சொல்றா டாக்டர் வந்து தனி கிளினிக்கு எதுவுமே ட்ரீட் பண்ற இங்க ரெண்டு லட்சம் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க இத வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா இன்னைக்கு நான் போராட்டம் பண்ண போறேன் இந்த ஆஸ்பத்திரி தேவையில எத்தனை மக்கள் நாய் கடிச்சு ஒருத்தர் இருக்காரு மண்டை உடஞ்சு ஒரு பயத்தோடு உட்கார்ந்துருக்கேன்

ஒரு ரெண்டு வாரத்தை பேசிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சிருச்சு இங்கிட்ட டாக்டரோட நம்பர் கேட்டா ஓபிக்கு யார் பண்றாங்கன்னு கேட்டா அவங்களோட நம்பர் முக்க மாட்டேங்கிறாங்க ஒரு மூணாவ போய் பத்து கிட்ட அவங்க கையெல்லாம் ஓடி வழங்கிறாங்க மேல அட்மிட் போனா யாருமே இல்ல எட்டு மணிக்கு வரையும் பத்து ஆயிரத்தி வெயிட் பண்ணதான் இருக்கோம் கட் யாருமே வரல டாக்டர் நீ யாருமே இல்லைங்க யாருக்கிட்டாலும் பேரும் சொல்ல மாட்டேங்குது ஆனும் சரி இல்ல அதுக்கு தான் வந்திருக்கேன் டாக்டர் யாரும் வரல எப்படி இருக்கேன் ஏன்

நாலு மணிக்கு போன் பண்ணேன் இதே சரௌண்டா டாக்டர் என் ஃபோனை அட்டெண்ட் பண்ணி உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணிணாரு மதுரையில் பொறுத்த வரைக்கும் மதுரை மல்லிப்படை கிராப்பில் டாக்டர்கள் மருத்துவர்கள் வந்து அவ்வளோ நீட்டாக பார்க்குறாங்க ஏன் சென்னையில் பார்க்க மாட்டாங்களா சென்னையில் காசு சம்பாதிக்கலையா தெரியாமல் கேட்குறேன் அதெல்லாம் தப்புங்க ரொம்ப மகப்பெரிய தப்பு ஏசிகிட்டு